வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றோம். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னை நமக்காக சொன்ன பொன்மொழிகளில் சில வரிகளை நம்ம பார்ப்போம், பார்க்கலாம். சரணம், அர்ப்பணம், அடக்கம். யோகத்தின் இரு வழிகள் உள்ளன. ஒன்று தவம், மற்ற தவ வழி கடினமானது. அதில் நீ உன்னையே நம்பி இருக்கின்றாய். உன்னுடைய சொந்த பலத்திலே செல்கின்றாய். நீயாக ஏறி உன்னுடைய சக்திக்கு ஏற்ப சித்தி பெறுகின்றாய். அதில் எப்பொழுதும் கீழே விழுந்து விடும் அபாயம் இருக்கிறது. கீழே விழுந்து விட்டால் நீ பாதாளத்தில் உருள வேண்டியதுதான். அதிலிருந்து வெளியே வருவது ரொம்பவே அரிது. மற்றொரு வழி சரணம் நிச்சயமாக சமமானது. இங்குதான் மேல் நாட்டினருக்கு கஷ்டம் வருகிறது. தங்களுடைய தனி சுயேட்சைக்கு பங்கம் விளைவிக்கும் எதையும் கண்டு அஞ்சவும் தவிக்கவும் தவிர்க்கவும் அவர்களுக்கு கற் அவர்கள் கற்றுக்கொள்ள கொடுக்கப்படுகின்றது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. தங்களுடைய தனித்தன்மையுணர்ச்சியை அவர்கள் தாய்ப்பாலுடன் உறிஞ்சி இருக்கின்றனர். சரணம் என்றால் இதையெல்லாம் தியாகம் செய்ய வேண்டும் அல்லவா? வேறு விதமாக சொல்ல வேண்டுமெனில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல் சொல்கின்றபடி நீ குரங்கு குட்டியின் முறையையோ பூனை குட்டியின் முறையையோ பின்பற்றலாம். குரங்கு குட்டி தூக்கி செல்லப்படுவதாகவும் தாயை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இல்லையே அதன் பிடி சற்று நழுவினால் அது விழுவது நிச்சயம். இதற்கு மாறாக பூனைக்குட்டி தாயை பிடி தாயை பிடித்து கொள்கிறதில்லை. தாயை அதை பிடித்து கொள்வதால் அதற்கு பயம் இல்லை, பொறுப்பும் இல்லை. தாய் தன்னை கவ்வி பிடித்து கொள்ள விட்டு மியா மியா என்று கத்துவதை தவிர அது வேறொன்றும் செய்ய வேண்டியதில்லை. உனது வாழ்க்கையில பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று முடிவு செய்வதே சரணம். இந்த முடிவு இன்றி ஒன்றுமே சாத்தியமில்லை. நீ சரணடையாவிட்டால் யோகம் என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை. யோகத்திற்கு நிகழ்வதெல்லாம் அதன் பின் தான் வரும். ஏனென்றால் யோக சாதனையில் சரணத்தில் தான் தொடங்குகின்றது. நீ ஞானத்தின் மூலமாகவோ பக்தியின் மூலமாகவோ சரணடையக்கூடும். இறைவன் ஒருவனே உண்மை என்கின்ற வலுவான உள்ளுணர்வு இறைவனின்றி இறைவனின்றி உன்னால் வாழ முடியாது.
இறைவன் ஒருவனே உண்மை என்கின்ற வலுவான உள்ளுணர்வு, இறைவனின்றி உன்னால் வாழ முடியாது என்கின்ற ஒளி ஒளி பொருந்திய பற்றுதை பற்றுதல் உனக்கு ஏற்படலாம். அல்லது இந்த வழியில்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று இயல்பாக ஒரு உணர்ச்சி இறைவன் ஒருவனுக்கே சொந்தமாக வேண்டும் என்னும் பலமான சைத்திய ஆசை ஏற்படலாம். ஏற்பட்டதும் நான் எனக்கு சொந்தமல்ல என்று சொல்லி உனது ஜீவனின் பொறுப்பை மெய்ப்பொருளுடன் மெய்ப்பொருளுடன் கொடுத்து விடலாம். அதன் மேல் அர்ப்பணம் வருகிறது. இதோ பார், நான் நல்லவை தீயவை இரண்டையே ஒளி பெற்றவை. இப்படி பல குணங்கள் உடையவனாகிய ஜீவன் நான் உள்ள இந்த நிலையில் என்னை உனக்கு அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய ஏற்றத்தாழ்வு, ஒன்றுக்கொன்று முரண்பட்ட தூண்டுதல்கள், மனப்போக்கு இவற்றுடன் என்னை எடுத்துக்கொள். என்னை என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவ்வாறு நீ எது செய்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் சொல்வதை எல்லாம் நான் தவிர்க்காமல் நான் இறைவனிடம் இருந்து வருக வருவதை நான் மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று ஸ்ரீ அன்னை வந்து சொ ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பர்களுக்கு இந்த பொன்மொழியை அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம். நம்ம மனசில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறையா இருக்கும், நல்ல குணமும் இருக்கும். அதில் ஒரு சின்ன சின்ன கெட்ட குணங்களும் நம்மளிடம் இருக்கும். அப்படியே இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டியதுதான். அவன் பார்த்து கொள்வான். நம்மளுடைய ஏற்றத்தாழ்வுகளை அவர் இறைவன் வந்து சரி செய்து நம்மளுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் தீர தீர்வும் கொடுப்பவன் அவனே. இறைவனிடமிருந்து வரும் எதையும் நாம் மனசார ஏற்றுக்கணும். அப்போ தான் அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.